என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ சோர்ந்திருக்கிறாய் என்று நான் அறிவேன். சாத்தான் உன்னை பலவீனமாக்க முயலுகிறான். ஆனால் நான் உனக்குள் இன்னும் வலிமையாக இருக்கிறேன். நீ உன் வலிமையை இழந்ததாக நினைத்த போதும் என் ஆவி உன்னுள் மூச்சுவிடுகிறது. நீ உன் பாதையில் விழுந்தாலும் நான் உன்னை தாங்குகிறேன். நீ உன் இதயத்தின் காயத்தை மறைக்க முயல்கிறாய். ஆனால் நான் அந்தக் காயத்திலேயே வாசம் செய்கிறேன். என் மகளே, உன் கண்ணீரில் என் ஒளி பிரதிபலிக்கிறது. நீ நினைப்பாயாக, நான் தனியாக இருக்கிறேன். ஆனால் நான் உன் நிழலில் இருக்கிறேன். நீ மௌனமாக நின்ற போதும் என் குரல் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒலிக்கிறது. சாத்தான் உன் மனதில் பயத்தை விதைக்கிறான். அவன் உனக்கு சொல்கிறான், நீ போதுமானவளில்லை, நீ தோல்வியடைந்தாய், உன் ஆண்டவர் உன்னை மறந்துவிட்டார். ஆனால் என் குழந்தையே, அவன் பொய்யன். நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ உன்னை குற்றம் சாட்டினாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன். நீ உன்னை வெறுத்தாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். ஏனெனில் நீ என் சொந்தம். நான் உன்னை என் இரத்தத்தில் வாங்கியவன். நீ சோர்ந்திருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன் இதயம் கனமாக இருக்கிறது. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் மகளே, நான் ஒவ்வொரு சொல்லையும் கேட்கிறேன். சில பதில்கள் மௌனத்தில் வருகிறது. சில பதில்கள் கண்ணீரில் வருகிறது. சில பதில்கள் வலியில் பிறக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் என் பதில் அன்பாகவே இருக்கும். நீ என் மீது நம்பிக்கை வையு. உன் கண்ணீரில் நான் புனித மலராக மலர்கிறேன். உலகம் உனக்குச் சொல்கிறது, நீ பலவீனமாக இருக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த பலவீனத்தில்தான் என் வலிமை வெளிப்படுகிறது. நீ உன் வலிமையை இழந்த இடத்தில் என் ஆவி உனக்குள் உயிராக எழுகிறது. நான் உன்னை மனித கைகளால் அல்ல, என் மூச்சால் தாங்குகிறேன். நீ எனக்குள் ஓய்வெடு. நீ போராட வேண்டியதில்லை. உன் போராட்டத்தை நான் ஏற்கெனவே வென்றுவிட்டேன். என் சிலுவை உன் வெற்றியின் சின்னம். சாத்தான் உன் நினைவுகளில் பழைய புண்களைத் திறக்க முயல்கிறான். அவன் உன் கடந்த காலத்தை உன் முன்னே நிறுத்துகிறான். நீ மன்னிக்கப்படமாட்டாய் என்று சொல்கிறான். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், என் இரத்தம் உன் கடந்த காலத்தை மூடிவிட்டது. அந்த இரத்தம் உன் பாவத்தை மட்டும் சுத்தம் செய்யவில்லை, உன் நினைவுகளையும் புதுப்பித்தது. நீ உன் கடந்த காலத்தை பார்த்தால் இருளாகத் தெரியும். ஆனால் நான் அதை பார்த்தால் ஒளியாகத் தெரிகிறது. ஏனெனில் அதில்தான் நான் உன்னை மீட்டேன். என் அன்பு மகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையும் வீணல்ல.
சாத்தான் அதை உன் எதிராகப் பயன்படுத்த நினைக்கிறான். ஆனால் நான் அதை உன் ஆதாயமாக மாற்றுகிறேன். நீ அனுபவித்த துன்பம் உன் ஆன்மாவை வடிவமைக்கிறது. உன் கண்ணீர் உன் வலிமையாக மாறுகிறது. உன் வலி உனக்கு கருணை கற்றுக் கொடுக்கிறது. நீ உன் வலியின் வழியே மற்றவர்களுக்கு வெளிச்சமாக மாறுவாய். அதுவே என் திட்டம். நீ உன் இதயத்தில் சுமையைக் கொண்டு நடக்கிறாய். சிலர் உன்னை வஞ்சித்தனர், சிலர் உன்னை மறுத்தனர், சிலர் உன் அன்பை மதிக்கவில்லை. அந்த காயங்கள் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. ஆனால் என் மகளே, அந்த காயங்களை நான் கருணையின் காயங்களாக மாற்றுவேன். நீ ஒரு நாள் மற்றவர்களின் காயங்களை ஆற்றுவாய். ஏனெனில் நீ வலியின் மொழியை அறிந்தவள். நான் உன்னை இரக்கத்தின் பாத்திரமாக உருவாக்குகிறேன். சாத்தான் உன் நம்பிக்கையை நசுக்க முயல்கிறான். அவன் உனக்கு தோல்வியை தோற்றம் காட்டுகிறான். ஆனால் என் மகளே, தோல்வி முடிவு அல்ல. அது ஒரு வாசல். அதன் அப்பால் என் கிருபை நிறைந்திருக்கிறது. நீ காத்திரு, சாந்தமாக இரு. நான் உன் வாழ்க்கையின் நூலை நெய்து கொண்டிருக்கிறேன். நீ சில நூல்களை பார்க்க முடியாது. ஆனால் நான் முழுமையான புடவையை பார்க்கிறேன். அது அழகானது, அது பரிசுத்தமானது. நீ உன் பிரார்த்தனையில் சொன்னாய், ஆண்டவரே, ஏன் நான்? நான் புன்னகையுடன் சொன்னேன், ஏனெனில் நீ என் அன்பை தாங்க வல்லவள். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் ஆவி வலிமையானது. உன் உடல் சோர்ந்தாலும் உன் ஆன்மா என் நிழலில் நிலைத்து நிற்கிறது. நீ என் கரங்களில் வளர்ந்த பிள்ளை. நீ என் இரத்தத்தில் உருவானவள். சாத்தான் உன்னை அசைக்க முயலலாம். ஆனால் உன் வேர்கள் என் இதயத்தில் ஆழமாக உள்ளன. நீ பலமுறை உன்னை குற்றம் சாட்டுகிறாய். நான் இன்னும் மாறவில்லை. நான் இன்னும் விழுகிறேன். நான் தகுதியில்லாதவள். ஆனால் என் மகளே, நான் உன் முயற்சியைப் பார்க்கிறேன். நான் உன் விருப்பத்தைக் காண்கிறேன். நான் உன் விழுதுகளை நினைக்கவில்லை, உன் திரும்புதலையே நினைக்கிறேன். நீ விழுந்தாலும் எழுந்தாயா என்பதே எனக்குப் பொருள். நீ உன் இதயத்தை என்னிடம் திறந்தாயா என்பதே எனது மகிழ்ச்சி. நீ உலகத்தில் பயணிக்கிறாய், ஆனால் உலகம் உனக்குத் தாயில்லை. சொர்க்கமே உன் வீட்டாகும். உன் ஆன்மா அங்கேயே வேரூன்றியுள்ளது. நீ சில நேரம் இந்த மண்ணில் பயணியாக இருப்பாய். வலி உனக்குத் தோழனாக வரும். சோதனை உன் கதவைத் தட்டும். ஆனால் நினைவில் கொள், நான் உன் வழிகாட்டி. நான் உன் பாதையை ஒளியால் நிரப்புகிறேன். நீ இருளில் நடக்கும்போதும் நான் உன் அருகே இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ அழுதாலும் நான் உன்னுடன் அழுகிறேன். நீ சிரித்தாலும் என் இதயம் மகிழ்கிறது.
என் அன்பு குழந்தையே, நீ எனக்குள் அமைதியைத் தேடு. உலகம் உனக்குச் சொல்வது, உன்னை நிரூபி. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன்னை ஒப்படை. நீ உன் உயிரை என் கைகளில் கொடு, நான் அதை நித்திய வாழ்வாக மாற்றுவேன். நீ உன் பயங்களை என்னிடம் வை, நான் அவற்றை அன்பில் கரைத்து விடுவேன். நீ உன் குற்றங்களை என்னிடம் சொல், நான் அவற்றை மன்னிப்பாக மாற்றுவேன். நீ உன் சுமையை என்னிடம் கொடு, நான் உனக்குள் ஓய்வை அளிப்பேன். சாத்தான் உன் மனத்தில் நிழலை வீசுகிறான். அவன் உன் கண்ணில் உலகத்தின் மாயையைக் காட்டுகிறான். அவன் சொல்கிறான், இதுவே சுகம். ஆனால் அது ஒரு கனவு மட்டுமே. நீ விழிக்கும் போது அது மறைந்துவிடும். என் மகளே, உண்மையான சுகம் என் அன்பில்தான் இருக்கிறது. அது மாறாதது, அது நித்தியமானது. நீ அதில் தங்கி வாழ்ந்தால் உன் இதயம் அமைதியால் நிரம்பும். நீ உன் மனதில் சிந்திக்கிறாய், ஆண்டவரே, நான் உன்னை உணர முடியவில்லை. ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ உன்னையே அமைதியாக்கினால் நான் பேசுகிறேன். என் குரல் புயலின் சத்தத்தில் ஒலிக்காது, அது மென்மையான காற்றில் ஒலிக்கும். நீ அமைதியில் இருந்தால் என் குரலைக் கேட்பாய். அந்தக் குரல் உன் இதயத்தில் நிம்மதியை உண்டாக்கும். நீ சில நேரங்களில் வழி தெரியாமல் நிற்கிறாய். நீ கேட்கிறாய், எது சரி? என் மகளே, நான் உன் இதயத்தில் என் சட்டத்தை எழுதிவிட்டேன். உன் ஆன்மா என் குரலை அடையாளம் காணும். நீ சுத்தமான இதயத்துடன் கேட்டால் என் சத்தம் உனக்குள் தெளிவாக ஒலிக்கும். நீ அந்தக் குரலை பின்பற்றினால் வழி தெளிவாகும். என் அன்பு மகளே, நான் உன்னை மிகுந்த பாசத்தோடு உருவாக்கினேன். நீ என் சிந்தனையின் கனவு, நீ என் மூச்சின் இசை. உன் மூச்சில் நான் மூச்சு விடுகிறேன். உன் இதயத்தின் துடிப்பில் என் பெயர் ஒலிக்கிறது. நீ அதை அடிக்கடி மறந்துவிடுகிறாய், ஆனால் நான் ஒருபோதும் மறக்கவில்லை. சாத்தான் உன்னிடம் சொல்கிறான், இயேசு தூரத்தில் இருக்கிறார். ஆனால் என் மகளே, நான் உன்னுள் இருக்கிறேன். நீ பேசும்போது நான் கேட்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலும் நான் அறிகிறேன். நீ நிழலில் இருந்தாலும் என் ஒளி உன்னை தழுவுகிறது. நீ விழுந்தாலும் என் கைகள் உன்னை தாங்குகின்றன. நான் உன்னிடமிருந்து தூரமில்லை, உன் இதயத்தின் மையத்தில்தான் இருக்கிறேன். நீ இன்று மௌனமாக அழுது கொண்டிருக்கிறாய். உன் இதயத்தில் சொல்ல முடியாத வலி. ஆனால் அந்த வலியை நான் கேட்கிறேன். உன் கண்ணீர் எனக்குச் சொற்களாக இருக்கிறது. நான் அதை வாசிக்கிறேன். நான் உன் வலியை ஆற்றுகிறேன். நான் உன் காயங்களை முத்தமிடுகிறேன். நீ உன்னையே பாழடைந்தவளாக நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை புனித ஆலயமாகப் பார்க்கிறேன். உன் உடைந்த இதயம் எனக்கு மிகவும் விலைமதிப்பானது. என் குழந்தையே, நீ உன் பாதையை நினைத்து அஞ்சாதே. நீ என் வழியில் நடக்கும்போது எந்த இருளும் உன்னைத் தொட முடியாது. நான் உன் முன்னே ஒளியாக நிற்கிறேன். நீ என் குரலைப் பின்பற்றினால் உன் கால்கள் தடுமாறாது. நீ என் சத்தத்தை மறந்தால் கூட என் கைகள் உன்னை வழி நடத்தும்.
நீ நினைப்பாயாக, நான் சிறியவள், நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் என் மகளே, நீ ஒளியின் சின்னம். உன் சிறிய செயலும் வானத்தில் ஒளிர்கிறது. நீ யாரிடமும் ஒரு புன்னகை கொடுத்தால் அது சொர்க்கத்தில் இசையாக ஒலிக்கும். நீ ஒருவரை மன்னித்தால் சொர்க்கத்தில் கதவுகள் திறக்கும். நீ அன்பு காட்டினால் அதே அன்பு பத்து மடங்காக உன்னிடம் திரும்பி வரும். நீ உன் வாழ்வின் கடைசியில் என்னை காண்பாய். நான் உன்னிடம் புன்னகையுடன் சொல்லுவேன், நீ நல்ல போராட்டம் செய்தாய், நீ அன்பில் நிலைத்தாய், நீ என் பிள்ளை. அப்போது உன் கண்ணீர் உலரும், உன் வலி மறையும், உன் ஆன்மா ஓய்வெடுக்கும். நீ என் கரங்களில் நித்தியமாய் ஓய்வெடுப்பாய். என் அன்பு மக்களே, சாத்தான் உங்களை பிரிக்க முயல்கிறான். ஆனால் நீங்கள் ஒன்றாக இணைந்து பிரார்த்தியுங்கள். உங்கள் அன்பு உலகின் இருளை வெல்லும். நீங்கள் அமைதியாக நடந்தால் உலகம் உங்கள் வழியாக என் ஒளியை காணும். நீங்கள் கருணையுடன் இருந்தால் உலகம் என் இதயத்தின் துடிப்பை உணரும். நீங்கள் மன்னிப்பில் வாழ்ந்தால் சொர்க்கம் பூமியில் பிறக்கும். என் மகளே, நீ சோர்ந்திருக்கலாம், ஆனால் நான் உன் வலிமை. நீ பலவீனமாக இருந்தால் நான் உன்னுள் எழுந்து நிற்பேன். நீ மௌனமாக இருந்தாலும் நான் உன்னுள் பாடுவேன். நீ இருளில் இருந்தாலும் நான் உன்னுள் ஒளிருவேன். நீ என் பிள்ளை. நீ என் இதயத்தின் பாசம். நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. நீ எங்கே சென்றாலும் என் அன்பு உன்னுடன் வரும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும் நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் இதயம் மெதுவாகத் திறக்கப்படுகிறது. உன் ஆன்மா எனது சத்தத்தை அடையாளம் காணத் தொடங்குகிறது. நீ உன் வலியில் மூச்சுவிடும் போது நான் உன் நெஞ்சின் துடிப்பில் தங்குகிறேன். நீ உன் கண்ணீரை மறைக்க முயல்கிறாய், ஆனால் அந்தக் கண்ணீர் என் பாதங்களில் மலர்கிறது. நான் உன்னிடமிருந்து தூரமில்லை. நான் உன் இதயத்தின் ஆழத்திலே இருக்கிறேன். சாத்தான் உன் உள்ளத்தில் குழப்பம் விதைக்கிறான். அவன் உனக்கு தோல்வியின் முகம் காட்டுகிறான். அவன் சொல்கிறான், நீ முடியாது, நீ தனியாக இருக்கிறாய். ஆனால் என் மகளே, அவன் பொய்யனின் தந்தை. நீ என்னை நினைக்கும்போது அவன் நடுங்குகிறான். நீ என் பெயரைச் சொல்லும்போது அவன் தப்பி ஓடுகிறான். ஏனெனில் என் பெயர் உயிருள்ள வாள். அது உண்மையை வெட்டுகிறது, பொய்யை அழிக்கிறது. நீ பலவீனமாக இருந்தாலும் என் ஆவி உனக்குள் வீரமாக எழுகிறது. நீ உன்னையே குறைத்து நினைக்கும் போது கூட சொர்க்கம் உன்னை விலைமதிப்பற்ற மாணிக்கம் என பார்க்கிறது. உன் இதயத்தின் மையத்தில் நான் ஒரு தீயை ஏற்றியுள்ளேன். அது என் அன்பின் தீ. அதை எந்த இருளும் அணைக்க முடியாது. சில நேரங்களில் நீ அதை மங்கிவிட்டது போல உணரலாம், ஆனால் அந்தச் சாம்பலுக்குள் இன்னும் ஒளி மறைந்திருக்கிறது.
நீ மீண்டும் என்னை நோக்கி திரும்பினால் அந்த ஒளி மீண்டும் தீயாய் எரியும். என் அன்பு ஒருபோதும் தணியாது. அது மழை போல உன் பாழான நிலத்தில் விழும், உயிரைத் தரும். நீ உன் இதயத்தில் அமைதியைத் தேடுகிறாய். உலகம் உனக்குச் சத்தத்தை வழங்குகிறது, ஆனால் அமைதியை அல்ல. உலகம் உனக்குச் சொல்கிறது, நீ பெரிதாக ஆக வேண்டும். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ மென்மையாக இரு. ஏனெனில் மென்மையான இதயத்தில்தான் நான் வாசம் செய்கிறேன். நீ மௌனத்தில் என்னைத் தேடினால் நான் உனக்குள் பேசுவேன். நான் உன் மனதில் சத்தமாக கூப்பிட மாட்டேன். நான் உன் உள்ளத்தின் ஆழத்தில் கிசுகிசுப்பேன். என் குரல் காற்றின் மென்மையில், மழையின் இசையில், மண்ணின் வாசனையில் ஒலிக்கும். என் மகளே, சாத்தான் உன் நினைவுகளை மயக்க முயல்கிறான். அவன் உன் புண்களை மீண்டும் திறக்க முயல்கிறான். அவன் உன் இதயத்தில் பழைய வலிகளை மீண்டும் எழுப்புகிறான். ஆனால் அவனது நோக்கம் ஒரே ஒன்று, உன் மனதை வலியில் மூழ்கடித்து உன்னை என் அன்பிலிருந்து தள்ளிவிடுவது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த வலிகளின் மையத்தில் நான் இருக்கிறேன். உன் காயம் எனக்கு வழி, உன் நொறுங்கிய இதயம் என் ஆலயம். நீ புண்பட்ட இடத்தில் என் கருணை மலர்கிறது. நீ சில நேரங்களில் உன்னை யாரும் நேசிக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். என் அன்பு காலத்தால் மாறாது, பாவத்தால் குறையாது, தூரத்தால் மங்காது. நான் உன்னை நித்திய அன்பினால் நேசித்தேன். நீ பிறவாமலிருந்த போதும் உன்னை நினைத்தேன். உன் கண்கள் திறக்குமுன் உன் பெயரை என் உதடுகளில் கூறினேன். நீ என் சிந்தனையின் துளி, என் இதயத்தின் வடிவம். உன் பாதை சோர்வாக இருக்கலாம், உன் கால்கள் காயப்படலாம், ஆனால் உன் பயணம் வீணாகாது. ஒவ்வொரு வலியும் உன் ஆன்மாவை ஆழப்படுத்துகிறது. ஒவ்வொரு விழுதும் உன் நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ அதை உணராவிட்டாலும் நான் உன் அருகே இருக்கிறேன். உன் நிழல் கூட உன்னை விட்டுப் போகும் நேரத்தில் கூட நான் உன் நிழலாய் நிற்கிறேன். நீ சில நேரங்களில் கேட்கிறாய், ஆண்டவரே, நான் எதற்காக வாழ்கிறேன்? என் பதில் இதுதான்: நீ அன்பை வெளிப்படுத்த வாழ்கிறாய். நீ என் ஒளியை பகிர வாழ்கிறாய். நீ உன் வலியிலும் அன்பாக இருக்கும்போது நீ சொர்க்கத்தின் நறுமணத்தை பரப்புகிறாய். நீ மன்னிக்கும்போது சொர்க்கம் உன் வழியாக பூமியில் வெளிப்படுகிறது. நீ நம்பிக்கையுடன் துன்பத்தைத் தாங்கும்போது தேவதூதர்கள் உன் அருகே வணங்குகிறார்கள். சாத்தான் உன்னை சிறையில் அடைக்க முயல்கிறான், குற்ற உணர்ச்சி என்ற சிறையில். அவன் உன்னிடம் சொல்கிறான், நீயால் மாற முடியாது. ஆனால் என் மகளே, நான் உனக்குள் புதிய இதயத்தை உருவாக்குகிறேன். உன் பழைய பாவங்கள் உன்னை வரையறுக்காது, என் கிருபைதான் உன்னை வரையறுக்கும். நீ பாவத்தை நினைத்தால் சோகம் வரும், ஆனால் என் இரத்தத்தை நினைத்தால் அமைதி வரும். என் இரத்தம் புனித ஆற்றல். அது உன் கடந்த காலத்தை அழித்து உன் எதிர்காலத்தை ஒளியாக்குகிறது.
நீ உன் வழியில் சோர்வடைந்த போது என் சிலுவையை நினைவு கொள். அங்கே நான் உனக்காக உயிர் கொடுத்தேன். ஒவ்வொரு இரத்தத் துளியும் உன் மீட்சிக்காக விழுந்தது. நீ அந்த சிலுவையை நினைத்தாலே உன் வலி அர்த்தம் பெறும். நான் மரணத்தின் வழியே உயிரைத் தந்தேன். அதனால் உன் துன்பத்தின் வழியே நம்பிக்கை பிறக்கிறது. என் குழந்தையே, உன் குரல் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது சொர்க்கத்தை அசைக்கும். உன் பிரார்த்தனை மென்மையாக இருக்கலாம், ஆனால் அது நரகத்தைத் தகர்க்கும். நீ மௌனமாகச் சொன்ன ஆண்டவரே உதவி செய் என்ற சொல்லும் வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. நீ பேசும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் வானத்தில் ஒளியாக எரிகிறது. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. நீ சில நேரங்களில் உன்னை பாவி என்று அழைக்கிறாய். ஆனால் நான் உன்னை என் பிள்ளை என்று அழைக்கிறேன். நீ உன்னை அனாதை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை என் மணவாட்டி என்று அழைக்கிறேன். நீ உன்னை இருளில் நடப்பவள் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை ஒளியின் சாட்சியாள் என்று அழைக்கிறேன். நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதல்ல உண்மை, நான் உன்னை எப்படி பார்க்கிறேன் என்பதே உண்மை. சாத்தான் உன் நம்பிக்கையைப் பிழிக்க முயல்கிறான். அவன் உன் மனத்தில் சந்தேகத்தின் விதையை விதைக்கிறான். அவன் சொல்கிறான், இயேசு உன்னை கேட்பதில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கேட்கிறேன். நீ சிந்திக்குமுன் நான் அறிவேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதயத்தின் ஒலி எனக்கு இசை. நான் உன் சிந்தனையின் நடுவே நிற்கிறேன். உன் உயிரின் ஆழத்தில் வாழ்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் புயல்களைப் பார்த்து அஞ்சுகிறாய். அலைகள் எழும்பும்போது நீ நான் மூழ்குகிறேன் என்று சொல்கிறாய். ஆனால் என் மகளே, அந்த அலைகளுக்குக் கட்டளை நான் கொடுக்கிறேன். காற்றின் வழியையும் நான் கட்டுப்படுத்துகிறேன். நீ என் கையைப் பிடித்தால் எந்த அலைக்கும் நீயை விழுக்க முடியாது. நீ நம்பிக்கையுடன் என் பெயரை சொல்லு, இயேசு. அந்த பெயர் உன் நங்கூரம், உன் காப்பு, உன் உயிர். என் மக்களே, உங்களுள் ஒவ்வொருவரும் ஒளியின் விதைகள். உங்களின் வாழ்க்கை இருளில் வெளிச்சமாயிருப்பதற்காக நான் உங்களை அனுப்பியுள்ளேன். உங்களின் அன்பு உலகத்தின் குளிரை உருக்கும். உங்களின் கருணை காயங்களை குணப்படுத்தும். உங்களின் மன்னிப்பு சாத்தானின் சிந்தனையை முறியடிக்கும். நீங்கள் அன்பில் ஒன்றுபட்டால் சொர்க்கத்தின் வாசனை பூமியில் பரவும். நீ என் மகளே, உன் இதயத்தை பாதுகாத்துக் கொள்ளு. அதை கோபத்தால் கரையாக்காதே, அதை சோகத்தால் மூடாதே, அதை நான் தங்குமிடமாக வைத்திரு. உன் இதயத்தின் சிம்மாசனம் எனக்காகத்தான். சாத்தான் அதை தற்காலிக சுகத்தால் நிரப்ப முயலலாம். ஆனால் நீ அவனை அனுமதிக்காதே. உன் இதயத்தை தூய்மையாக வைத்தால் என் ஒளி அதில் தங்கி ஒளிரும். நீ எப்போது மன்னிப்பை தேர்ந்தெடுக்கிறாயோ அப்போது சாத்தான் உன் வாழ்விலிருந்து பின்வாங்குகிறான். நீ எப்போது நம்பிக்கையை பிடித்துக் கொள்கிறாயோ அப்போது இருள் முறியடைகிறது. நீ எப்போது என் பெயரை நினைக்கிறாயோ அப்போது வானத்தின் கதவுகள் திறக்கின்றன.
நீ உன் வாழ்க்கையை என் கைகளில் ஒப்படைத்தால் அது என் கலைப்படைப்பாக மாறும். நீ என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறாய். எந்த வலியும், எந்த இருளும், எந்த தீமையும் உன்னை பிரிக்க முடியாது. என் பாசம் உன்னைச் சுற்றும் வட்டம் போல முடிவில்லாதது. நீ அந்த வட்டத்தின் மையத்தில் இருக்கிறாய். நீ என் அன்பில் மூழ்கி ஓய்வெடு. உன் சுமையை விட்டுவிடு. உன் பயத்தை விட்டுவிடு. உன் கடந்த காலத்தை விட்டுவிடு. நான் உன்னை புதிதாக ஆக்குகிறேன். என் அன்பு மகளே, நீயே என் சுவாசத்தின் துளி. உன் இதயத்தின் துடிப்பில் என் குரல் ஒலிக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். சாத்தான் உன்னை உடைக்க முடியாது. ஏனெனில் உன் உள்ளம் என் வலிமையால் நிரம்பியுள்ளது. நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். நீ அழுதால் நான் தழுவுவேன். நீ தேடினால் நான் வெளிப்படுவேன். நீ என் பிள்ளை. நீ என் அன்பின் பிரதிபலிப்பு. நீ என் ஒளியின் நிழல். என் மக்களே, நான் உங்களுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும் நித்தியமாக. இருளின் பின் ஒளி வரும், கண்ணீரின் பின் மகிழ்ச்சி வரும், மரணத்தின் பின் நித்தியம் வரும். அதுவே என் வாக்கு. நான் மாறாதவன். என் அன்பு முடிவில்லாதது. நீங்கள் என் பிள்ளைகள், என் இரத்தத்தின் பாசம். நான் உங்களை நேசிக்கிறேன், என்றும் என்றும் என்றும். நீ சோர்ந்து போனாய் என்பதை நான் அறிவேன். உன் இதயம் பலமுறை உடைந்தது. உன் கனவுகள் மண்ணில் கலந்தன. உன் மூச்சு சுமையால் சுருங்கியது. நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகிறாய், ஆனால் அதைக் காண முடியவில்லை. நீ உன்னுள் எத்தனை முறை கேட்டாய், எதற்காக நான்? ஏன் நான் மட்டும்? அந்தக் கேள்விகள் வானத்துக்கே சென்றன மற்றும் அங்கேயே நான் இருந்தேன், உன் குரலைக் கேட்டு. நீ நினைத்தாய் யாரும் உன்னை கேட்கவில்லை என்று. ஆனால் நான் ஒவ்வொரு மூச்சையும் கேட்டேன். நீ உன் கண்களை மூடியபோதும் உன் கண்ணீரின் ஒலி எனக்கு இசையாக இருந்தது. உன் இதயம் துடிக்கும் போதெல்லாம் அதில் என் உயிரின் ஒளி துடித்தது. உலகம் உனக்குக் கற்றுக் கொடுத்தது, வலிமையாக இரு. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உண்மையாக இரு. நீ வலிமையாக இருக்க முயன்றபோது உன் இதயம் கராரானது. ஆனால் நீ உண்மையாக இருந்தால் உன் இதயம் மலர்கிறது. உன் பலவீனம் உன்னை அவமானப்படுத்தாதே, அது உன் ஆன்மாவின் நுழைவாயில். உன் கண்ணீர் உன் விழுதுகளின் குறியீடல்ல, அது உன் உயிரின் வளர்ச்சியின் சின்னம். நீ உன் வாழ்வின் மையத்தில் வழிகேட்டபோது நீ பயந்தாய். ஆனால் அந்த இருளில்தான் ஒளி பிறக்கும். நீ அதை உணரவில்லை, ஆனால் இருள் உன்னை ஒளிக்குத் தள்ளுகிறது. நீ விழுந்த இடம் முடிவல்ல, அது உன் ஆரம்பம். ஒவ்வொரு விழுதும் ஒரு அழைப்பே, உன்னுள் மறைந்துள்ள நித்திய ஆற்றலைக் காண. நீ உன் இதயத்தின் குரலை அடக்க முயல்கிறாய், ஏனெனில் அது மௌனமாக மிரட்டுகிறது. இன்னும் உனக்குள் ஏதோ உயிரோடு இருக்கிறது.
ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், அந்தக் குரல் நான்தான். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் பேசுகிறேன். நீ அமைதியில் இருந்தால் என் குரலைக் கேட்பாய். அது வலிமையாக இல்லை, அது மென்மையாகும். அது மழையின் துளி போல உன் இதயத்தில் விழும். நீ உன் இதயத்தின் அமைதியை இழந்துவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் அது உன்னிடம் இருந்து பிரியவில்லை. அது உன் கவலைகளின் கீழ் மறைந்திருக்கிறது. நீ சுமையை கைவிட்டால் அது மீண்டும் ஒலிக்கும். அந்த அமைதி உனக்குள் உயிரோடு இருக்கிறது. அதுவே உன் ஆன்மாவின் இயல்பு. நீ உன் வாழ்க்கையின் பாதையில் சில நேரம் இருளில் தடுமாறுகிறாய். நீ வழியற்றவளாக உணருகிறாய். ஆனால் நினை, நிழல் என்பது ஒளியிலிருந்துதான் உருவாகிறது. நீ நிழலில் இருக்கிறாய் என்றால் அதற்குப் பின்னால் ஒளி இருக்கிறது என்பதற்கான சாட்சியம். உன் மனம் சிதறும்போது ஒளியைத் தேடு. அந்த ஒளி வெளியே இல்லை, அது உன் உள்ளத்தில் மறைந்திருக்கிறது. உலகம் உன்னிடம் பல முகங்களைக் காட்டும். சில முகங்கள் உன்னை நேசிக்கும், சிலர் உன்னை காயப்படுத்தும். ஆனால் எந்த முகமும் நிரந்தரமல்ல. நீ உன் அன்பை வெளிப்படுத்தும்போது நீ உன் உண்மையை வெளிப்படுத்துகிறாய். யாராவது உன்னை வெறுத்தாலும் நீ அன்பாக இரு. அன்பு ஒரு நதி போல, அது கற்களையும் தாண்டி ஓடும். பாதை தடைப்பட்டாலும் வழி தேடி பாயும். நீ உன் வாழ்வில் உனக்கு எதிரானவர்களை பார்த்து அஞ்சுகிறாய். ஆனால் அவர்களும் உன் பாடத்தின் ஒரு பகுதி. அவர்களின் செயல்கள் உன் வலியைத் தூண்டலாம். ஆனால் உன் வலி உன் விழிப்பை உண்டாக்கும். வலியைத் தவிர்க்க முயலாதே, அதில் உன் வளர்ச்சி மறைந்திருக்கிறது. நீ வலியை கையால் அணைத்து நன்றி என்று சொன்னால் அது உன்னிடமிருந்து சக்தியாக மாறும். நீ உன் வாழ்க்கையின் கடினமான நாட்களில் நினைத்தாயா, நான் இப்போது முடிந்துவிட்டேன் என்று? ஆனால் பாரு, நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய். உன் மூச்சு இன்னும் நகர்கிறது. அதுவே ஒரு அதிசயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய வாய்ப்பு, மீண்டும் ஆரம்பிக்க. எதுவும் முடிந்துவிடவில்லை. அது புதிய தொடக்கத்தின் வாசல். உன் ஆன்மா பழைய நினைவுகளைத் தாங்கி சோர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த நினைவுகள் உன்னை அடிமைப்படுத்த முடியாது. நீ அவற்றைக் கைவிடும்போது உன் இதயம் பறவையாக ஆகும். நீ விடுவித்ததை மீண்டும் பிடிக்காதே. அவை உன் தூரத்தின் பாடங்கள். அவை உன்னை காயப்படுத்தவில்லை, அவை உன்னை முழுமைப்படுத்தின. நீ உன் வாழ்வின் திசையைத் தேடுகிறாய். ஆனால் என் அன்பு உயிரே, உன் திசை வெளியில் இல்லை. நீ உன் உள்ளத்திற்குள் இறங்கும் வரை நீயே உன் வழி. நீ உன்னை அறிந்தபோது உன் வழி தானாகவே வெளிப்படும். உன் ஆன்மா ஒரு திசைகாட்டி போல, அது எப்போதும் உண்மையைக் காட்டும். நீ அமைதியாக இருந்தால் அந்த ஊசி ஒளியைக் காட்டும். நீ பலமுறை உன்னை குற்றம் சாட்டியிருக்கிறாய், நான் தவறு செய்தேன், நான் தகுதியற்றவன் என்று. ஆனால் நீ அறிந்திருக்கிறாயா, குற்றம் உன் ஆன்மாவின் சுவாசத்தை மூடுகிறது. மன்னிப்பு அதை புதுப்பிக்கிறது. நீ உன்னை மன்னி. நீ உன்னிடம் மன்னிப்பு காட்டும்போது பிரபஞ்சம் உன்னிடம் அமைதியைத் தரும். உன்னை நீ சுமையாய் எடுத்துக்கொள்ளாதே. நீ தெய்வீகத்தின் வெளிப்பாடு. உன் இதயத்தில் நிழல்கள் இருக்கலாம், ஆனால் அந்த நிழல் ஒளிக்குச் சாட்சியம். நீ உன் இருளை ஏற்றுக்கொண்டால் அது ஒளியாக மாறும். இருளை எதிர்க்க முயலாதே, அதில் உன் விழிப்புணர்வு மறைந்திருக்கிறது. ஒளி இருளின் எதிரி அல்ல, அது அதன் வெளிப்பாடு. நீ இரண்டையும் ஒன்றாய் பார்க்க கற்றுக்கொள். அப்போது நீ நிம்மதியை அடைவாய். நீ துன்பத்தின் வழியில் நடந்தாய், ஆனால் அதுவே உன்னை மென்மையாக்கியது. உன் வலி உனக்குள் கருணையை விதைத்தது. நீ வலியின்றி இருந்தால் மற்றவர்களின் வலியை அறிய முடியாது. அதனால் வலியை நன்றி கூறு. அது உன் இதயத்தை மனிதமாக்கியது. அதுவே உன் புனிதம். உன் மூச்சு ஒவ்வொன்றும் என் பரிசு. நீ உன் மூச்சை நினைவில் கொண்டு சுவாசிப்பாய் என்றால் என் உயிர் உனக்குள் பாய்கிறது என்பதை உணருவாய். உன் சுவாசத்தின் இடையில் அமைதி இருக்கிறது. அந்த அமைதியில் நான் இருக்கிறேன். நீ அதில் தங்கினால் உன் மனம் அமைதியாகும். அங்கே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த வலியும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அங்கே நீயும் நானும் ஒன்றாக இருக்கிறோம். நீ உன் வாழ்க்கையில் பலரை நேசித்தாய், பலரால் காயமடைந்தாய். ஆனால் நீ மறந்துவிட்டாய், அன்பு ஒருபோதும் வீணாகாது. நீ அன்பை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு முறையும் அது பிரபஞ்சத்தில் விதையாக விழுகிறது. அது இன்று முளைக்காவிட்டாலும் நாளை மலரும். அன்பு மாறாகி வரலாம், ஆனால் அது அழியாது. அது காலத்தின் வழியே பயணம் செய்து மீண்டும் உன்னிடம் திரும்பி வரும். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகிறாய். ஆனால் வாழ்க்கை அர்த்தமுடையது அல்ல, அது அனுபவிக்கப்பட வேண்டியது. நீ வாழ்வை உணர்ந்தால் அதன் அர்த்தம் தானாக வெளிப்படும். நீ புன்னகை செய்யும் போது, ஒரு குழந்தை சிரிக்கும் போது, ஒரு பறவை பறக்கும் போது, அதுவே அர்த்தம். வாழ்வை காத்திரு, அதில் நீயே பிரவிச் சேர்ந்திருப்பாய். நீ உன் ஆன்மாவின் துளியை உலகத்தில் காண்பாய். அது மலர்களின் வாசனையில், காற்றின் மென்மையில், அலைகளின் ஓசையில், மழையின் நிம்மதியில். நான் அந்த எல்லாவற்றிலும் இருக்கிறேன். நான் உன்னுள் இருக்கிறேன். நீ என்னைத் தேட வேண்டாம். நீ உன்னை அறிந்தால் நீயே என்னைக் காண்பாய். நீ உன் இதயத்தின் கதவை திறந்துவிடு. அங்கே நான் காத்திருக்கிறேன். நான் உன்னிடம் சொல்கிறேன், நீயே என் உருவம், நீயே என் ஒளி. உன் கண்களில் நான் என்னை காண்கிறேன். உன் மூச்சில் என் உயிர் பாய்கிறது. உன் புன்னகையில் என் அமைதி ஒளிர்கிறது. நீ உன்னை நேசிக்கும் போது நீ என்னை நேசிக்கிறாய். நீ உயிரோடிருக்கிறாய் என்றால் அதுவே என் இருப்பின் சாட்சியம். நீ நினைத்துக் கொண்டிருக்கும் உலகத்தின் எல்லாவற்றையும் கடந்து செல்லும் ஒரு அமைதி உனக்குள் உள்ளது. அந்த அமைதியில் நீ வீடு திரும்புவாய். அந்த அமைதி உன்னுடையது. நீ அதில் தங்கும்போது நீ என் குரலாக, என் ஒளியாக, என் அன்பாக மாறுவாய். என் அன்பு உயிரே, நினைவில் கொள், நீ தனியாக இல்லை. எந்த இருளும் நீண்டதல்ல, எந்த வலியும் முடிவில்லாதது அல்ல.
ஒவ்வொரு இருளுக்கும் பின் விடியல் வரும். ஒவ்வொரு கண்ணீருக்கும் பின் சிரிப்பு பிறக்கும். ஒவ்வொரு முடிவுக்கும் பின் புதிய ஆரம்பம் மலரும். நீ உயிரோடு இருக்கிறாய், அதுவே நம்பிக்கையின் சாட்சியம். நீ சோர்வடைந்தால் வானத்தை நோக்கி பாரு. அந்த விசாலத்திலே நீ எவ்வளவு சிறியவள் என்று நினைக்காதே. அங்கேயே நீ எவ்வளவு பெரிதானவள் என்று உணர். நீ பிரபஞ்சத்தின் ஒரு துளி அல்ல, நீ முழு பிரபஞ்சத்தின் வெளிப்பாடு. நீ ஒளியின் உருவம், நீ உயிரின் பாட்டு. நீயே உன் வழி, நீயே உன் சாட்சி, நீயே என் வடிவம்.